Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நவராத்திரி 7ஆம் நாள் சரஸ்வதி தேவிக்கான நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு இதை மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி 7வது நாள் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியாருக்கு உகந்த நாள். இனி வர இந்த 3 நாட்களும் சரஸ்வதி தேவிக்கு உகந்த நாட்கள். சப்தமி திதி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம், எலுமிச்சை சாதம். ஸோ கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு லெமன் இதை மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ சரஸ்வதி தேவியாருக்கு இன்றைக்கி ரொம்ப உகந்தது பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ். அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் போல் லெமன் ரைஸ் பண்ணி நெய்வேத்தியம் செய்ய போகிறோம். ஸோ ஒவ்வொரு தேவியருக்கும் ஒவ்வொரு நெய்வேத்தியம்னும் போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது சாதம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டு நான் எடுத்திருக்கேன். இதை மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதம் கலரும் போது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். தும்பை பூவில் நல்லா நம்ம இதை மாதிரி நெய்வேத்தியம் செய்து வச்சுட்டு சரஸ்வதி தேவிக்கு கோலம் போடுறோன்னும் போது பார்த்திங்கன்னா நமக்கு குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வி செல்வம் நல்லா பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த 3 நாட்களில் மல்லிகைப்பூ, வெள்ளை நிற பூக்கள் ரொம்ப உகந்தது பார்த்திங்கன்னா தும்பைப்பூ, அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ, அது மாதிரி வெள்ளை நிற பூக்கள் வச்சு நம்ம இதை மாதிரி நெய்வேத்தியம் செய்து வச்சுட்டு ஈவினிங் டைமில் ஸ்வீட் செய்து வச்சு அந்த தும்பை மலரில் நம்ம கோலம் போடுறோன்னும் போது ரொம்ப விசேஷமானது. ஸோ தும்பை மலர் கிடைக்கிறவங்க அதை செய்து பாருங்கள். இன்கேஸ் இல்லை அப்படின்றவங்க மல்லிப்பூ வச்சு நம்ம கோலம் போடுறோன்னும் போது ரொம்ப விசேஷமானது. ஸோ நவராத்திரி 9 நாள்லையும் பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவியர்களுக்கு 3 3 நாட்கள் உகந்த நாட்கள். அதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 7வது நாள் சரஸ்வதி தேவியாருக்கானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு தேவியருக்கும் மிகவும் உகந்த நாட்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவியரும் அவதாரம் எடுத்து வந்து ஒவ்வொரு அரக்கனையும் அழிச்சது தான் இந்த நவராத்திரிக்கான சிறப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் செய்தாச்சு. சரஸ்வதி தேவியாருக்கான நெய்வேத்தியமான லெமன் ரைஸ் இன்னைக்கு 7வது நாள் செய்தாச்சு. இதை மாதிரி செய்து வச்சுட்டு நம்ம சரஸ்வதி தேவியாருக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் பார்த்திங்கன்னா, ஓம் வாகா தேவ்யை வித்மஹே விருஞ்சிபத்தின்யை சதிமஹி சன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத். ஸோ இந்த மாதிரி மந்திரத்தை நம்ம இந்த மாதிரி சரஸ்வதி தேவிக்கு விசேஷமான இந்த எலுமிச்சை சாதத்தை இன்றைக்கி செய்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறோன்னும் போது நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா கல்வி செல்வம் நல்லா பெருக்கக்கூடியது. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் குழந்தையோட நல்ல ஒரு கல்வி வளரணும், அவங்களுக்கு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கணும் போது நீங்கள் சரஸ்வதி தேவியை இதை மாதிரி வழிபடுங்க. சரஸ்வதி நமசுபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்து மே சதா. இப்போ நம்ம செய்து வச்சிருக்க எலுமிச்சை சாதம் நைவேத்தியத்தை சரஸ்வதி தேவி முன்னாடி வச்சுட்டு நம்ம குழந்தைங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, ஓம் பாரதியை நமக, ஓம் சரஸ்வதியை நமக, ஓம் சாரதாயை நமக, ஓம் அம்சவாகின்யை நமக, ஓம் ஜெகத்விக்யாதகை நமக, ஓம் வாகீஸ்வர்யை நமக, ஓம் கௌமார்யை நமக, ஓம் பிரம்மச்சாரிண்யை நமக, ஓம் புத்திதாத்ரி நமக, ஓம் வரதாயின்யை நமக, ஓம் கிருஷ்ணகண்டா நமக, ஓம் புவனேஸ்வரியை நமக. ஸோ இந்த மந்திரத்தை வந்து குழந்தைங்க வந்து இந்த நாளில் நம்ம நெய்வேத்தியம் செய்து வச்சுட்டு செய்கிறோன்னும் போது நல்ல ஒரு ஞானம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் செய்து வச்சுட்டு சரஸ்வதி தேவியை வணங்குங்க. குழந்தைங்களை கண்டிப்பாக இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்ல சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तुते।